வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல புண்டோ வீடியோ போடலங்க, வந்திருக்குன்னு தான் சொன்னேன். பக்கா வண்டி, ஷோரூம் கண்டி வண்டி, touch screen, reverse camera. Sir பாத்தீங்கன்னா தருமபுரி நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஆனா தங்கி இருக்கிறது ஒரு இவர் வாத்தியாரா இருக்காரு, கவர்மெண்ட் ஸ்கூல்ல வாத்தியாரா இருக்காரு, சாரா இருக்காரு. இங்க போலூர்ல தான் தங்கியிருக்காரு. ரெண்டு பேருமே வாத்தியார் தான். என் சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. சொந்த ஒரு தருமபுரி, தருமபுரியில தான் வந்திருக்காரு. புண்டோ டிஎன் பத்து ஏபி எண்பத்தஞ்சு எழுபதுங்க வண்டி, ஷோரூம் கண்டிஷனு. இந்த வண்டி வேற மாதிரி இருந்துச்சுங்க, அவ்வளவு நல்ல வண்டி. நிறைய பேர் இதை கேட்டீங்க, நான் இல்லைன்னு சொல்லிட்டேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. சேல்ஸ் பண்ணிட்டேன். இன்னைக்கு நிறைய கால் வந்துச்சு, புண்டோ இருக்கா இருக்கான்னு கொடுத்துட்டேன். மொத்தம் ஆறு வண்டிங்க. நேற்று வீடியோ போட்டு இன்னைக்கு இருக்கும் ஆறு வண்டி. நானும் அஞ்சாவது வண்டி போயிடுச்சு, இது ஆறாவது வண்டி. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். அதனால தான் என்னை நம்பி நிறைய பேர் வராங்க. வார்த்தை சொல்ற மாதிரி இருக்கும். ஐநூறு கிலோமீட்டர் போய் கூட ஸ்டிக் எடுத்து பார்த்தாலும் ஆயில் அடிக்காது, எப்பவுமே அடிக்காதுங்க. அந்த மாதிரி வண்டி தான் நம்ம கொடுப்போம். இந்த புக் கொடுக்குறேன், ஆறாவது வண்டி டெலிவரி, இந்த புக் கொடுக்குறேன், அதை சொல்லுவார். ஏ வாங்கி பேசுங்க பேசுங்க.
வந்து பார்த்தோம். வண்டி பார்த்தோன்னே புண்டோ நல்லா இருந்தது, இன்ஜின் நல்லா இருந்தது, மைலேஜ் செக் பண்ணாங்க, ஆயில் ஸ்டிக் எடுத்து பார்த்தாங்க. வண்டி தெளிவாக இருந்ததுனால பாய் கிட்ட கேட்டோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல எல்லா ப்ராசஸும் முடிச்சு வண்டி கிளீனாக பண்ணி கொடுத்தாரு. நீங்களும் வாங்க, பாய் நல்லபடியாக பண்ணி தருவார். நன்றி பாய்.
நீங்க எங்க ஒர்க் பண்ண? ரொம்ப நன்றி. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க சொல்லுங்க சார்.
நான் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
நாங்கள் சார் கூப்பிட்டு வந்தாரு, சார் கெமிஸ்ட்ரி டீச்சர் தான். சரி பார்க்கலான்னு வந்தோம். வந்து பார்த்த உடனே புண்டோ பார்த்தோன்னே அடுத்த வண்டி போகல. அப்படியே புண்டோட நிறுத்திட்டு சார் கிட்ட கேட்டோம். அவர் ஓன் யூஸ் தான் வச்சிருக்கேன் அப்படின்னாரு. அதனால அப்படி அவர்கிட்ட கேட்டு வாங்கி யூஸ் பண்ணிட்டு
சரி, நீங்க பேசுங்க.
ஆ, சாருக்காக ஆக்சுவலா நாங்க வண்டியை அஹ், இன்னைக்கு ஆடி பதினெட்டு நல்ல நாளா இருக்கு, வண்டியை பார்க்கலான்றதுக்காக தான் வந்தோம். அதுக்கப்புறம் எடுக்கலாம் அப்படின்னு சார் வந்து புது வண்டி எடுக்கிற ஐடியாவிலே இருந்தாரு. அவரு பஞ்சு பார்க்கலாம் அதை பார்க்கலான்னு கடைசியில பார்க்கலான்னு வண்டி புண்டோ பார்த்த உடனே அவர் மனசு மாறிட்டாரு. அந்த இடத்த விட்டே நகரல, வண்டி எடுத்தே ஆகணும்னு முடிவு பண்ணாரு. ஓட்டி பார்த்தோம், நல்லா இருந்தது, எடுத்துட்டாரு. நான் இன்னொரு வண்டியை பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பா அவரு சார் சொன்ன மாதிரி இருக்கு எல்லாமே. அந்த நம்பிக்கையில தான் வே- நாங்க ஒரு ரெண்டு மூணு வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அவரோட வீடியோவை. ஆஹ் வண்டி அவர் சொல்ற மாதிரி இருக்கு, நமக்கு நம்பிக்கையா இருக்கு. அவர் பேசுற வார்த்தை நம்பிக்கையா இருக்கு.
நம்பிக்கையான
கண்டிப்பா அது நம்ம நம்பி நீங்க வந்தீங்கன்னா யார் வந்தாலும் நம்பி வாங்கலாம். அதுக்கு கேரண்டி, அவரு கேரண்டி எல்லாத்துக்குமே.
கண்டிப்பா நல்ல பொருள் தான் கொடுப்போம். ஏசி எப்படி சார் இருந்துச்சு இதுல?
ஏசி ரொம்ப நல்லா இருக்கு. பின்னாடி உட்காந்துட்டு இருந்தோம் அந்த வண்டியை போலூர் வரைக்கும் போயிட்டு வந்தோம். பின்னாடி உட்கார முடியல ஏசி. அதான் அவரு கேட்டார், பின்னாடியே முடியலையா அப்படின்னாரு.
அவ்வளவு சொல்லுங்க.
அவ்வளவு இருக்கு. ஆனா நிஜமாவே எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு, அவ்வளோ ஏசி இருந்தது. அஹ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி sir.
Thank you
Thank thank you sir, thank you sir, thank you.
thank you.
இருக்கிற பொருளை சுத்தமா விடணுங்க. இந்த ராத்திரிலேயே என் வண்டியோட குவாலிட்டி பாருங்க, சுத்தமா இருக்கும். அந்த ஒரிஜினாலிட்டிங்க நல்லா இருந்துச்சு வண்டி.
பேர் புண்டோ எப்பனா ஒண்ணுதான், வருஷத்துக்கு ஒண்ணும் இல்ல, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இந்த மாதிரி வண்டி குவாலிட்டியா வருது. ஃபுல் ஆப்ஷனு நல்லா இருந்துச்சு. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருந்து எல்லாமே இருக்கு. கேமரா செட்டு பாருங்க, வண்டியில செட்டே வேற லெவல்ல இருக்கும். டச் ஸ்கிரீனு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்கும். சீட் கவர்லாம் ரொம்ப காஸ்ட்லி. டாக்டர் யூஸ் பண்ண வண்டி இது. டாக்டர் தாங்க வண்டி, அவர் பேர்ல தான் இருந்தது. இப்போ அவர் எடுத்துட்டாரு. அதே மாதிரி நேம் சேஞ்ச் அவர் பண்ணிடுவாரு. ஒன் மந்த்ல நேம் சேஞ்ச் ஆயிரும். நம்மள்ட்ட தான் புக் கொடுக்குறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் வண்டி தர மாட்டேன். பேடு புண்டோ போட்டது மொத்தம் ஆறு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். இந்த ஒரே நாள்ல ஆறு வண்டி கொடுத்துட்டேன். நேர்ல வந்து பாருங்க, அந்த வண்டியோட குவாலிட்டி பாருங்க. ஒரு டென்டோ கிராச்சஸ், ஒரு புது வண்டி பாக்குற மாதிரி இருக்கும். அவரே சொன்னாரு, ஒரு புது வண்டி பாக்குற மாதிரி வண்டி இருக்குன்னு. அந்த மாதிரி வண்டி தான் நம்ம கொடுப்போம். நேர்ல வாங்க, நேர்ல வந்து பாருங்க. இண்டிகா இருக்கு, ஈகோ இருக்கு, கோலஸ் இருக்கு, இதுவும் அந்த புண்டோ மாதிரி தான் இருக்கு. அவருக்கு பட்ஜெட் கொஞ்சம் கம்மி இல்லை, இந்த வண்டி எடுத்திருப்பாரு. இந்த வண்டி சரியா இருக்கு. நிஷான் டெரனோ வேற லெவல், வேற மாதிரி இருக்குங்க வண்டி, பக்கா கண்டிஷனுக்கு. அப்புறமா டாடா ஜஸ்ட் இருக்கு, ஜஸ்டும் பக்காவா நல்லா இருக்கு. அப்புறமா டிசைர் இருக்கு, அப்புறமா இனோவா இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன் நம்மள்ட்ட இனோவா இருக்கு. அப்புறம் ஈகோ இருக்கு, அப்புறமா ஐ டுவெண்ட்டி இருக்கு, ஐ டென் ஒன்று வந்துருக்குது, அதுவும் நான் காமிக்கிறேன். ஐ டென் ஒன்னா வந்துருங்க, அவ்வளவு சுத்தமா இருக்கு. கிரே கலர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாலுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ஒரு தெளிவான வண்டி. நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்பேன். என்னை நம்பி வந்து எடுத்து போங்க, நல்ல பொருள் கொடுப்பேன். வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன கமெண்ட் பண்ணவருக்கும் நன்றிங்க, நன்றி. வண்டி கிளம்பும் போதுங்க, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். ஹேண்ட் பிரேக் எடுத்துட்டீங்களா? லைட் வெளிச்சம் பாருங்க, லைட் போடுங்க சார். எப்படி இருக்கு வெளிச்சம்? இன்னொரு பார்க்கிங் இந்த லைட் இருக்கு, இது போட்டா இன்னும் அதிகமா வெளிச்சம் வரும். தெரியுதுங்களா? ஆ, ஃபுல்லா வெளிச்சம் அடிக்கும். ஹை பண்ணுங்க, ஹை டிப் பண்ணு, ஆப்போசிட்ல. ஆ வருது வெளிச்சம் நல்லா இருக்கு சார். இல்ல லைட்டும் நல்லா வெளிச்சங்க. வண்டி சுத்தமா இருந்துச்சு. முன்னாடி மூவ் பண்ணுங்க சார், வண்டி எடுங்க. நல்ல வண்டி புண்டோ நல்லா இருக்கும், கல்லு மாரி இருக்குங்க வண்டி. ஒரு பாறாங்கல்ல பாக்குற மாதிரி இந்த வண்டி. அப்படியே என்ன சொல்றது, சாஞ்சாவோட சொட்ட வியாதுங்க இந்த வண்டி எல்லாம். நம்பர் பிளேட்ல இருந்து லைட் எரியுது பாருங்க. எல்லாமே தரமா கொடுப்பேன். தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. என்ன மதிச்சு பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப வண்டி. கமெண்ட் பண்றவங்களுக்கு நல்ல பொருள் தான் கொடுப்பேன். ஆறு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். இன்னும் நாளைக்கு எத்தனை போகும்னு தெரியல. நேர்ல வந்து பாருங்க. நன்றிங்க.